முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் சக்தி வாய்ந்த ராஜயோகம். இந்த ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. கிரகங்களில் சந்திரன் மிகவும் குறுகிய நாட்களில், அதுவும் 2.5 நாட்களில் ராசியை மாற்றக்கூடியவர். அதே சமயத்தில் தேவர்களின் குருவாக கருதப்படுபவர் குரு பகவான். இவர் ஒரு ராசியில் ஒரு ஆண்டு காலம் பயணிப்பார். சந்திரன் குறுகிய காலத்தில் ராசியை மாற்றுவதால் அவ்வப்போது மற்ற கிரகங்களுடன் ஒன்றிணைந்து சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில்தான் இந்த ஆண்டு ஹோலி பண்டிகையானது மார்ச் 14ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் சந்திரன் தனது உச்ச ராசியான ரிஷப ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு பயணித்து வருகிறார். இதனால் இந்த ராசியில் குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகமானது ஹோலி நாளில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாக இருக்கிறது. இதனால் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசித்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இப்போது 50 ஆண்டுகளுக்கு பின் ஹோலி நாளில் உருவாகும் சக்தி வாய்ந்த ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது நடக்க இருக்கும் ராஜயோகம் காரணமாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் 12வது வீட்டில் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பணத்தை சேமிக்க இந்த நேரம் உங்களுக்கு தற்பொழுது பலன்களை அள்ளித்தர இருக்கிறது. வேலையை தேடிக்கொண்டு இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் நாட்டமானது மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிகரித்து காணப்படும். வருமானத்தை பொறுத்தவரைக்கும் உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு சிறப்பான கால நேரமாக இது மட்டுமே இருக்கக்கூடும். மிதுன ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாகவே ஒரு ஆசையை மனதில் வைத்து கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது அந்த ஆசை அனைத்துமே நிறைவேறும் வாய்ப்புகள் வந்துவிட்டது. முக்கியமாக பண ரீதியான பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே சில மாதங்களாக நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த பண கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது.
உங்களுடைய சொத்து பிரச்சனைகளால் பலவிதமான அவதிகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் பொழுது உங்களுடைய சொத்துக்களில் இருந்து நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அந்த சொத்துக்கள் மூலமாக நீங்கள் ஒன்று வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது என முக்கியமான ஒரு செயலை செய்ய இருக்கிறீர்கள். முக்கியமாக கஜகேசரி ராஜயோகம் காரணமாக டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. சிங்கிள் ஜாக்பாட் என்றாலே பலவிதமான நன்மைகளை வாரி வழங்கும். தற்பொழுது டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதால் வாழ்க்கையில் பலவிதமான அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் அனைத்துமே உருவாக இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கியிருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கஜகேசரி ராஜயோகம் காரணமாக டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் 10வது வீட்டில் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களின் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட போகிறது. பணியிடத்தில் உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. நிதி நிலைமையானது 2 மடங்கு முன்னேற இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்கிறது. நிறைய வெற்றிகளை இந்த நேரத்தில் நீங்கள் குவிக்க இருக்கிறீர்கள். எந்த விதத்திலிருந்து எப்படி இருந்து உங்களுக்கு வெற்றிகள் வருது என்பதே தெரியாது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக சிம்ம ராசி அன்பர்களை, பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். வீட்டிலேயும் சரி, வேலை பார்க்கும் இடத்துலேயும் சரி, ஒரே பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து வந்த உங்களுக்கு மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு அவை அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே தேவையில்லாமல் வம்புக்கு வாங்கி கொண்டே இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரே ஒரு ஆசை மனதில் வைத்துக்கொண்டு செய்யலாமா வேண்டாமா என்று பல சிந்தனையில் இருக்கும் உங்களுக்கு இப்பொழுது அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி கொள்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. தயங்காமல் உங்களுடைய ஆசைக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அப்படி செய்யும் பொழுது அது வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அந்த அளவுக்கு நன்மை நடக்க இருக்கிறது. டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதால் 2 விதமான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது.
இரண்டு விதமான அதிர்ஷ்டம் என்றால் பலவிதமான நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு நடக்கப் போகிறது. அடுத்தபடியாக கஜகேசரி ராஜ யோகம் காரணமாக டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகும் அந்த மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியின் ஐந்தாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய குழந்தை தொடர்பான பல நல்ல செய்திகள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். நிதியை பொறுத்தவரைக்கும் பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே போன வருடம் பொறுத்தவரைக்கும் 2024 பொறுத்தவரைக்கும் மகர ராசி அன்பர்களை நிதி ரீதியாக பலவிதமான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் மட்டுமே சந்தித்து வந்திருப்பீர்கள். ஆனால் 2025 தொடங்கியதிலிருந்தே நிதி ரீதியான பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நிதி பற்றாக்குறையே இருக்காது. அந்த அளவுக்கு நிதி உங்களுக்கு கோடி கோடியாக குவிய ஆரம்பித்திருக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் அனைத்துமே மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. சிலர் புதிய வீடு, சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளை இந்த நேரத்தில் பெற இருக்கிறீர்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் மகிழ்ச்சி மட்டுமே அதிகரித்து காணப்படும். காதல் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் அவை அனைத்துமே மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு மாறிவிடும். அந்த அளவுக்கு நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக அளவில் நாட்டங்கள் அனைத்தும் காணப்படும். இதனால் கோவில்களுக்கு சென்று நீங்கள் சாமியை வணங்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களது உடல்நிலையில் ஏதாவது தேவையில்லாத சிறு சிறு பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்கி இருக்கிறது. முக்கியமாக 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் இந்த கஜகேசரி ராஜயோகம் காரணமாக இரண்டு விதமான டபுள் ஜாக்பாட்டை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். இரண்டு விதமான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. தற்பொழுது கஜகேசரி ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. அந்த முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி மகர ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த கஷ்டங்கள், பண பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்து மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் புதுவிதமான மாற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.